Buy sell property சேனலுக்கு அன்பான வணக்கம். ஒரு புதிய விற்பனை பதிவு. இது வந்து நமக்கு வந்து சக்கப்பத்து பக்கத்தில் வந்து ஒரு 7 சென்ட் வந்து விற்பனைக்கு வந்துள்ளது. சக்கப்பத்து அந்த சர்ச்சுக்கு பின்னாடி வருது. சர்ச்சோட தொட்டாக்கில் வருது ஒரு 7 சென்ட். இதுதான் வந்து இது ரோட் சைடு. இதுதான் வந்து 7 சென்ட். ஒரு சென்ட் 6 லட்ச ரூபா வச்சு கேட்குறாங்க. பார்ட்டி வந்து கேட்குறாங்க. நல்ல ஸ்கொயரான இடம். இந்த சர்ச்சுக்கு பின்னாடி, இந்த சக்கப்பத்து சர்ச்சு பின்னாடி வருது. தேவைப்படுறவங்க இதில் கொடுக்குறேன். ஒரு டிஸ்கிரிப்ஷன் செக்ஷனில் ஒரு வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கோம். அந்த வாட்ஸ்அப் நம்பருங்க நீங்கள் Contact பண்ணுங்கள். இந்த ப்ராப்பர்ட்டியை வாங்கிடுங்க. இதை விற்கிறவங்கள்ட்ட கேட்போம். மொத்தம் இது எத்தனை சென்ட்டு?
7.25.
7. ஆ, 7.25 சென்ட்.
7.25.
ஒரு சென்ட் என்ன ரேட் வச்சு கொடுக்குறாங்க?
அதுக்கு ஆமாம், 6 ரூபா கேட்குறாங்க.
ஆ, ஆறு ஆறு 6 லட்ச ரூபா வச்சு கேட்குறாங்க.
6 லட்சம் இல்லை, 6 லட்சம்.
அவங்க பார்ட்டிக்கிட்ட டைரெக்டாக பேசிக்கலாம். அவங்க அதோட ரேட்டை வந்து டைரெக்டாக நேராக பேசி வந்து உங்களுக்கு இது பண்ணிக்கலாம். தேவைப்படுறவங்க உடனே வந்து டிஸ்கிரிப்ஷன் செக்ஷனில் ஒரு வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கேன். அந்த வாட்ஸ்அப் நம்பரை நீங்கள் Contact பண்ணிக்கிடுங்க. Contact பண்ணி ப்ராப்பர்ட்டியை வந்து வாங்கிக்கலாம். சரி, ஓகே, thanks.